அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, செல்ல பிள்ளைங்களா, அம்மா வந்து ரொம்ப வருஷம் கழித்து வந்து கைக்கு மருதாணி வச்சுருக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி என்னுடைய செல்ல பிள்ளைங்க, அதாவது என்னுடைய செல்ல பிள்ளைங்க கமெண்டில் சொல்லுங்கள். வேறு வேறு ஐடி வச்சு தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறீங்கள, அவங்கள கிடையாது. சரிங்களா செல்ல பிள்ளைங்களா? என்ன ஒரு வீடியோனாக்கா, நானும் கோவத்தெல்லாம் விட்டுடணும். கோவப்பட்டு வாழ்க்கையில் எதுவுமே நம்ம சாதிக்க முடியாது. நம்மளுக்கு வந்து ஒரு நல்லது கெட்டது சொல்ல ஆள் இல்லை, அப்படியே இருந்துட்டோம். இப்போ வந்து நம்ம ஒரு 4 பேர் நம்பி வரும்போது நம்மளால் நல்லது நடக்குன்னும் போது அப்போ நம்ம என்ன பண்ண, பக்குவப்பட்டு வெளியே வரணும், கோவத்தெல்லாம் தணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே என்னை வந்து ஒருத்தர் சீண்டுனா அப்படின்னா மட்டும்தான் கோவம் அப்படியே அனல் பறக்கும். அப்போ அவங்கள வந்து மரியாதை இல்லாமல் பேசுவேன். இப்போ சில காலமாக வந்துட்டு அதாவது எங்களுடைய லாயர் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, உங்களை சீண்டுறாங்க அப்படின்னாக்கா கேஸ் போட்டு விட்ருமா அப்படின்னு சொன்னதுனால நான் என்ன பண்ணிட்டேன், சில மீடியாங்க மேலே கேஸ் போட்டுட்டேன். இது மே மாதம் ஃபுல்லாக கோர்ட் லீவ் இல்லையா, இப்போ எல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால நம்ம யாரை பற்றி பேசக்கூடாது, என்னன்றது நம்ம வந்து சட்ட ரீதியாக போயிடலாம்னு சொல்லிட்டு இந்த தவறான அவதூறுகள் பண்ண சேனல் மேலாம் கேஸ் பதிவு பண்ணியிருக்கிறோம். மான நஷ்டஈடு வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறோம். என்னத்துக்கு அப்படின்னாக்கா, அதாவது ஒரு உண்மைகள் போடாமல் பொய்களை பரப்புனதுக்காக இதை வந்து நான் ஸ்ட்ராங்காக என்கிட்ட உண்மை இருக்குது அப்படின்றதுக்கு வந்து கேஸ் பதிவு பண்ணியிருக்கிறோம். சரியா? இப்போ என்னம்மா அப்படின்னும் போது எதுவுமே வேண்டாம், அழகாக அம்மனுடைய கும்பாபிஷேகம், 48 நாள் மண்டல பூஜை, அடுத்தது வந்து சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மா வரப்போகிறாங்க, கால பைரவர் சுவாமி வரப்போகிறாங்க. இதனுடைய வேலை ஏற்பாடுகளை நான் என் பாடுக்கு நான் போயிட்டுருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பயுமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம்னாக்கா, தனக்குன்னு சேர்த்து வைக்கணும், தான் குழந்தைகளுக்குன்னு சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினச்சி வாழ்கிறவங்க தான் கூட்டத்தில் எதிர்பார்க்குவாங்க. அந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வீடியோஸுங்களை பாரு, நான் 4 பேர் வந்தாவே அந்த பண்டிகை நடத்தக்கூடியவள் நான். எனக்கு லட்சம் பேர் வரணும்னு நான் ஒரு நாள் ஆசைப்பட்டதில்லை. என் அம்மாவுடைய கும்பாபிஷேகம் நான் 4 பேர் வச்சு பண்ணேன், கருமாரி அம்மாவுடைய. அப்போ இந்த செலவு கொடுத்து அவங்க ஃபேமிலி மட்டும் வச்சு நான் பண்ணேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வரணும் அப்படின்றது எனக்கு கிடையாது. அதனால தான் செல்ல பிள்ளைங்க ஃபோன் வருது. இரு செல்ல பிள்ளைங்களா, நம்ம குப்பத்தில் இருக்கக்கூடிய பாபி அம்மா தான் கால் பண்ணுறாங்க. அம்மா வணக்கம்மா. ஒன்றும் பிஸி இல்லைம்மா, வீடியோ ஒன்று பேசிகிட்டு இருக்கிறேன். ஒரு 10 நிமிஷமாக பேசிட்டு நான் உடனே உங்கள் லைனுக்கு வரேம்மா. அப்போ என்ன ஆச்சுன்னா, எனக்கு காலையில் நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய நம்ம சிறுவாச்சூர் தம்பி வந்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்பு வந்து இது மாதிரி வந்திருக்குது செல்ல பிள்ளைங்களா. என்ன பண்ணணும்? இந்த வீடியோ பாருங்கள், இவர் யாருன்றது பாருங்கள். இது கீழே வந்திருக்கிற கமெண்ட்ஸ் வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு இதை நீங்கள் பார்த்துருங்க. ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு சேலம் சமயபுரத்தில் வசித்து கொண்டிருக்கும் சதீஷ் அம்மா அவர்களுடைய வீடியோ.
ஒரு காலகட்டங்களில் வந்து தாயை நாடி போகிறேன். அந்த தாய் என்னுடைய சூழ்நிலையில் புரிஞ்சு எனக்கு வந்து அன்னதானத்துக்கு சில உதவிகள் பண்ணுறாங்க ஆரம்ப காலகட்டங்களில். அப்போ ஓகே, அம்மா வந்தாங்க, எனக்கு ஒரு வீடியோங்களில் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் இடப்பட்ட காலங்களில் எந்த மன கஷ்டங்கள் இல்லை. ஓகே, அம்மா அவங்க வேலை பார்க்குறாங்க, நாங்கள் எங்கள் வேலை பார்க்குறோம், அவ்வளோதான். இதில் என்னம்மா இதில் பிரச்சனை அப்படின்னும் போது, பெங்களூர்லேருந்து யாரோ ஒரு அம்மா வந்தாங்களா என் கோயிலுக்கு. வந்தவங்கக்கிட்ட நான் சொன்னேன்னா, அங்கே வந்து கோடிக்கணக்கில் அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க வந்து நகை நட்டு எடுத்து வச்சுக்கினாங்க, அந்த சாமிக்கு வந்து உண்மையாக இல்லை அப்படின்னு வந்து நான் அவங்கள பற்றி பேசியிருக்கிறேன். சரி, ஓகே ஓகே, நான் பேசியிருக்கிறேன். ஆமாம், நீ உண்மையாக அந்த, அதாவது தக்க சமயத்தில் கூலி கொடுப்பவளே சமயபுரத்தாள். அதுக்கு தான் அவளுக்கு சமயபுரத்தாள்ன்றது பேர் வந்து வச்சுருக்காங்க. அந்த தக்க சமயத்தில் கூலி கொடுக்க போகிற அந்த சமயபுரத்தா தாயை நான் இங்கே வச்சுருக்கிறேன். அவர் கோடி சம்பாரிச்சா எனக்கு என்ன, அவர் 100 பவுன் சம்பாரிச்சா எனக்கு என்ன, அவர் 100 பேருக்கு நல்லது பண்ணாலும் எனக்கு என்ன? என்னுடைய கேள்விக்கு எனக்கு விளக்கங்கள் கொடுங்க. ஏன்னா எனக்கு ஏன் அவரை பற்றி பேச வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்குது? உண்மையை சொல்லணும்னா செல்ல பிள்ளைங்களா, காலையில் எந்திரிச்சியாக்கா மாட்டு சாணம் அள்ளி பாலை கறந்து நாங்கள் ஊற்றிட்டு இந்த கோயிலை சுத்தம் பண்ணி நாங்கள் இருக்கிற வேலைங்கெல்லாம் பண்ணி எங்கள் பொழப்பு என்னவோ நாங்கள் பார்த்துட்டு போயிட்டுருக்குறோம். அதாவது எங்கள் பொழப்பு என்னவோ நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். நான் இருக்கக்கூடிய கோலங்கள் பாரு செல்ல பிள்ளைங்களா, சாணியெல்லாம் அள்ளி கொட்டிட்டு எல்லாம் இன்னும் கோயில் சுத்தம் ஆகல. எங்களுக்கு எந்திரிச்சா பொழுதுனிக்கு வேலை சரியாக இருக்குது. அப்புறம் கிடைக்கக்கூடிய நேரங்களில் வந்து வெளியங்களில் பூஜைக்கு போகிறோம். அடுத்தவங்களுடைய வீடியோ பார்க்கக்கூடிய நேரங்களும் எங்களுக்கு கிடையாது. இந்த கமெண்டை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சிறுவாச்சூர் மதுரகாளி என்னுடைய செல்ல மகன் எனக்கு அனுப்பியிருந்தான். என்னப்பா இந்த வீடியோக்கு எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு கூட வேறு வேறு ஐடியிலேருந்து தவறான கமெண்ட்ஸ் எல்லாம் வருது. அது வந்து சேலம் சமயபுரத்து சதீஷ் அம்மா அவர்கள் தான் பண்ணாங்கன்னு நான் எடுத்துக்க முடியுமா? எனக்கு 1008 பிரச்சனை ஓடுது. அவர் என்ன பண்ணால் எனக்கு என்ன, என் கோயிலில் என்ன நடந்தால் அவருக்கு என்ன, எதுக்கு இந்த மாதிரி பண்ணி, அதாவது அம்மன் மேலே சத்தியம் பண்ணி நீ சொல்லியிருக்கிற இல்லையா, அதே அம்மன் முன்னாடி நான் சொல்கிறேன். இந்த கருமாரி தாய்க்கு நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணி இப்போ மண்டல பூஜை நடந்துட்டுருக்கு. இதே தாய் முன்னாடி நான் சொல்கிறேன், அதுக்கான கர்ம வினை நீ அனுபவிக்குவ. எப்படி இதுக்கான கர்ம வினை நீ அனுபவிக்குவ. நான் பேசாத ஒன்றை நீ பேசியிருக்கிறன்னு நான் அம்மன் மேலே சத்தியம் பண்ணியிருக்கிற இல்லையா, சரி ஓகே, நான் அப்படி பேசியிருந்தாலும் அந்த அம்மா என்னை பார்த்துக்கிட்டோம். எனக்கு யாருக்கும் பயம் கிடையாது. நான் அப்படியே பேசி இருந்தாலும் நான் சொல்கிறேன், நான் அப்படியே பேசியிருந்தாலும் அந்த அம்மாவே பார்த்துக்கிட்டோம், அந்த அம்மாவே பார்த்துக்கிட்டோம். உனக்கு என்ன பிரச்சனை? அதனால் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் தெளிவுறப்படுத்தணும்னு தான் நான் வந்தேன். யார் எப்படி ஆன்மீக வளர்த்து அவங்க கொண்டு போனாலும் அதனுடைய அவங்களுடைய உழைப்பு கஷ்டங்கள் இருக்குது. மற்றவங்கள பார்த்து பொறாமைப்பட்டு மற்றவங்கள பார்த்து ஐயோ அவங்க வாழ்கிறாங்கன்னு நம்ம நினச்சின்னு வச்சுக்கோ, நம்மக்கிட்ட இருக்கிற கடவுள் வெளியே போயிடும்.
நான் அந்த மாதிரி நினைக்காதனால தான் ஒரு ஒரு தாய் என்னை தேடி வந்தாங்க. இந்த கருமாரி அம்மாவும் அப்படி தான் என்னை தேடி வந்தாங்க. எனக்குள்ள அந்த எண்ணங்கள் இல்லை செல்ல பிள்ளைங்களா. எனக்கு என்ன, அவங்க கஷ்டம், அவங்களுடைய உழைப்பு, அவங்க பாடு வைக்கிறாங்க, மக்கள் நல்லா இருக்கணும், அது அவங்களுடைய விருப்பம். அவங்க கோடி வச்சுக்கிட்டா எனக்கு என்ன, அவங்க 100 பவுன் நகை வச்சுக்கிட்டாங்க என்ன, அவங்க 10 ஏக்கரை நிலம் வாங்கினா எனக்கு என்ன செல்ல பிள்ளைங்களா. எது எப்படி பண்ணாலும் நீதின்றது ஒன்று இருக்கு இல்லையா, கடவுளுன்றது கண்ணுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, உண்மை ஜெயிக்கும், அவ்வளோதான். நான் வந்து எனக்கு என்ன, என்னை பண்ணாத பழியெல்லாம் பண்ணாங்க. நான் எங்கே வளர்ந்துடுவேன், எங்கே ஜனங்க வந்து இவளுக்கு கொட்டிடுவாங்களோ, இவ பெரிய ஆள் ஆயிடுவாளோன்னு. எனக்கு எதுக்கு அந்த பணம் காசு, எனக்கு என்னத்துக்கு பயன்படுது, அதை வச்சு நான் என்ன பண்ணட்டும், எனக்கு என்ன பண்ணட்டும்? அது நான் என்ன வரம் வாங்கிட்டு வந்தேனோ, கடவுள் வந்து எனக்கு பொம்பளை பிள்ளை கொடுக்காததுனால தான் இத்தனை தாய்ங்க எங்கிட்ட வந்தாங்கன்னு நான் நினைக்கிறேன். என் பிள்ளைங்களை நான் படிக்க வச்சுட்ருக்கேன், அவங்க படித்து அவங்க வழியில் அவங்க வாழ்ந்துக்குவாங்க. எனக்கு யாருக்கு சேர்த்து வைக்கணும், நான் யாருக்கு வைக்கணும்? இது வரைக்கும் என் அம்மாக்காக நான் ஒவ்வொன்றும் கடன்பட்டு தான் இதெல்லாம் செஞ்சேன். ஆனால் இது வந்து உண்மையாக ஒரு தாய் உள்ளம், அந்த சோம் ஐ அவர்கள் வந்து இது சீட்டு போட்டு கொடுத்துருக்குறாங்க. எனக்கு வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து நீங்கள் இன்னொருத்தவங்களை பற்றி அவங்களுக்கு தவறான கமெண்ட்ஸ் ஏன் கொடுக்குறீங்க? நான் கூட நினைக்கலாம், எனக்கு கூட நிறைய தப்பு தப்பாக வருது, நான் அதெல்லாம் நான் நினைக்கிறேன், நான் கிடையாது. அப்போ இவங்க அனுப்புனாங்க, நாங்கள் அனுப்புனாங்க, நான் வந்து இந்த வீடியோவில் ஒரு விளக்கம் கொடுக்குறேன். எனக்கு யாரை பற்றி பேசி எனக்கு ஒரு புரோஜனம் இல்லை, ஒரு சல்லி பைசாக்கு புரோஜனம் இல்லை. இவங்களெல்லாம் பற்றி பேசுறதுனால எனக்கு என்ன வரப்போகுது? என் வேலை என் பாடு நான் போயிட்டுருக்கிறேன். மனசாட்சி இல்லாமல் நீ அப்படி ஒன்று போட்டிருக்கிற, சரி நீ போட்டிருக்கிற, அதுக்கான கூலி அந்த அம்பிகையை கொடுக்கட்டும். அப்படி நான் பேசியிருந்தேன் அப்படின்னாக்கா என் காட்டாரத்தாய் எனக்கு தண்டனை கொடுக்கட்டும், நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன். இன்றைக்கி நான் ஒன்றே ஒன்று சொல்லக்கூடிய ஒரே விஷயம், அது ஆன்மீகமாக இருக்கட்டும், தாய் உள்ளங்களாக இருக்கட்டும், பக்தி மயமாக இருக்கட்டும், புனித ஸ்தலமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாமே தாய் வாழக்கூடிய இடங்கள் மட்டும்தான். அவங்க வாழ்கிறாங்க, இவங்க வாழ்கிறாங்கன்னு அந்த பொறாமையில் நம்ம பொந்தளித்து நம்ம வரோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக என்கிட்ட இந்த தாய் இருக்க மாட்டாங்க. எனக்கு எல்லாமும் அகிலம் ஆளக்கூடிய எல்லா தாய்ங்களும் எல்லாருமே நான் பிரதிஷ்டை பண்ணி இந்த இடத்துல வச்சுருக்கிறேன். நான் வாராகி அம்மா, மாசாணி அம்மா, சமயபுரத்து அங்காள அம்மா, பிரத்திங்கிற அம்மா, கருமாரி அம்மா, எனக்கு என்ன தோணுச்சோ என் மனசுக்கு பிடிச்ச தெய்வங்கள் எல்லாம் நான் கொண்டாந்து வச்சேன். அடுத்தது சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மா வரப்போகிறாங்க. எனக்கு ஏன் இந்த மக்கள் இப்படி பண்ணுறீங்க, ஏன் விஷத்தை திணிக்கிறீங்க நீங்கள்? அதனால் எனக்கு சில பேர் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க என்னை குத்தி காட்டி பேசி எனக்கு ஒன்றும் வரப்போகிறதில்ல, என்னை குறிப்பிட்டு பேசி எதுவும் வரப்போகிறதில்ல. என் மனசாட்சிக்கு என் காட்டாரம்மா கோர்ட்டில் நான் கரெக்டாக இருக்கிறேன். நான் கரெக்டாக இருக்கிறதுனால தான் சில மீடியாங்க மேலே நான் கேஸ் போட்டிருக்கிறேன். கடத்தல் பண்ணாத கடத்தல்னு போட்டாங்க, என்னை சர்ச்சை போட்டாங்க, லீலகன் போய் தவறான அவதூறுகள் பண்ணாங்கன்னு தான் நான் கேஸ் பதிவு பண்ணிக்கிறேன். அப்போ உண்மை ஜெயிக்கும் இல்லையா? அதனால தான் எனக்கு வந்து யார் பற்றி எனக்கு என்ன இருக்குது, அவங்களாம் பார்க்கக்கூடிய நேரமே எனக்கு கிடைக்கிறது இல்லை. யார் எப்படி போனால் எனக்கு என்ன, ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். எனக்கு ரொம்ப இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பின உடனே எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் தான் சொல்ல முடியும். நம்மளாம் ஒரு துளியால் கூட அவங்கள பற்றிலாம் யோசிக்கிறதே கிடையாது. அவங்க வீடியோங்கெல்லாம் நாங்கள் எல்லாம் பார்க்குறது கூட கிடையாது. எங்களுக்கு தேவையே இல்லைன்ற நான். என் வீடியோவே எனக்கு பார்க்க நேரம் கிடைக்கல போது மற்றவங்களது எதுக்கு எனக்கு சொல்லு. அதனால் எங்களுக்கு வந்து தயவு செஞ்சு வந்து நீ போட்டிருக்கிறல்லம்மா, நீ நல்லா இரு, கண்டிப்பாக உன் வம்சம் நல்லா இருக்கட்டும். ஆனால் நீ பொய்யா இப்படி கேவலமாக என் பேரை சொல்லி காட்டாகரம்னு என் பேரை சொல்லியிருக்கிறல்ல, என் பேரை சொல்கிறதுக்கே ஒரு தகுதி வேணும்னு நான் நினைக்குவேன். நீ என் பேரை சொன்னதுக்கே அதுக்கான கர்ம வினை நீ அனுபவிக்குவ. புரியுதா? நீ கண்டிப்பாக அனுபவிக்குவ. அந்த தாய் அந்த சமயபுரத்தாலே உனக்கு ஓடி வந்து கூலி கொடுப்பாள். இந்த கருமாரி உனக்கு அதாவது யமனுக்கு யமனா வந்து காட்சி தருவாவ. அவ வந்தே வருவா. அப்படி நான் சொல்லி இருக்கேன் அப்படின்னாலும் அதை நானே சொல்கிறேன், அதுக்கான இது நான் அனுபவிச்சுக்கிறேன். சரியா? என்றைக்குமே கடவுள் வந்து நீ நல்லவன் கெட்டவன் இல்லை, தர்மத்துக்கு பக்கம்தான் நிற்கும், நியாயத்து பக்கம்தான் நிற்கும். எப்படி நல்லவன் கெட்டவன் கிடையாது, தர்மம் உங்ககிட்ட இருக்கா, நீ கெட்டவனாரு, நீ அயோக்கியனாரு, நீ கொலைகாரனாயிரு, உனக்கான தர்மத்தை நிலைநாட்ட நான் வருவன் நிற்கிறவதான் சமயபுரத்தா. சரியா? நீ போட்டிருக்கிறல்ல, அதுக்கான கர்ம வினை நீ அனுபவிச்சுக்க போற. எனக்கு என்னன்னு தெரியல, சரி இதுக்கு ஒரு பதில் கொடுக்கணும்னு தோணுச்சு. சரி வீடியோவும் பேசி ரொம்ப நாள் ஆச்சு என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கெல்லாம். அதனால தான் நான் நல்லா இருக்கிறேன் செல்ல பிள்ளைங்களா. உண்மையாக இருக்கிறவங்களுக்கு கடவுள் எப்பவும் துணையாக தான் இருக்கும். பொய்யா நாடகம் ஆடுறவங்களுக்கு ஒரு நாள் ஒரு நாள் அந்த அழிவுக்கான விடை வந்து கொடுத்தே தீரும். என்னை என்னென்னவோ பண்ணுறாங்க செல்ல பிள்ளைங்களா. என் இடத்துக்கு வரக்கூடாது, இந்த கோயில் வளரக்கூடாது, இவக்கிட்ட ஏன் போகிறாங்க, எனக்கு நிறைய வருது. ஃபேஸ்புக்கில் நிறைய கமெண்ட் வருது. நான் கூட நினைக்கல அந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க தான் எனக்கு அனுப்புகிறாங்கன்ட்டு. நான் அப்படி நினைக்க மாட்டேன். ஏன்னா என்னை பற்றி எல்லாருக்குமே தெரியும். என்னை பற்றி எனக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால நீ போட்டிருக்கிறல்ல, அதுக்கானது நீ கர்ம நான் அனுபவிச்சுட்டு போ. நிறைய விஷயங்கள் வந்து அவங்க போட்டிருக்கிறாங்க. அது வந்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நமக்கு எது நிறைய அப்படியே நிறைய இந்த வீடியோவில் வந்துட்டு நிறைய வந்திருக்குது. ஆமாம், நீ பெரிய வந்து உண்மையை கண்டுபிடிச்சிட்ட, நீ பெரிய உண்மையை கண்டுபிடிச்சிட்ட. அப்படியே சாமி நான் பெரிய உண்மையை உங்ககிட்ட சொல்கிறேன், நீ பெரிய உண்மையை கண்டுபிடிச்சிட்ட. நீ உண்மையை கண்டுபிடிச்சி போ, என் பேரில் போய் நீ கேஸை கொடுப்போ, நான் வரேன். அந்த பெரிய உண்மையை கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த பெங்களூர்லேருந்து அந்த அம்மா வந்துட்டு. இப்படி ஒரு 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 தாய் உள்ளங்களில் நீ இப்படி பண்ணி அதில் நீ எத்தனை நாள் நீ சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகிற, அதில் உன் குடும்பம் எத்தனை நாள் நிலச்சிட்டு போகுது. அதனால தான் சரி செல்ல பிள்ளைங்களா வந்து பேசுனாக்கா அப்புறம், ஏன்னா இப்போலாம் நான் கோவப்படக்கூடாது, ரொம்ப அமைதியாக போகணும், ரொம்ப மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அமைதியாக போயிட்டுருக்குறேன். அதனால் யார் எப்படி இருந்தாலும் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே நல்லா இருங்க. நான் யார் பற்றி எனக்கு தேவை கிடையாது. என்னை பற்றி யார் சீண்டுனாலும் நான் விட மாட்டேன்.
என்னை யார் சீண்டினாலும் நான் விட மாட்டேன். நான் இன்றைக்கி சொல்கிறது தான். நான் யார் பற்றி பேச மாட்டேன், எனக்கு தேவையில்லை. அப்படி அவங்க பேசுகிறாங்கன்னா என்கிட்ட கொண்டாந்து நேராக நிறுத்துங்க, அதுக்கான பதிலை நான் கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னாக்கா என்னை பற்றி தேவையில்லாமல் அதை அப்படியே சாக்கு வச்சு பேசுகிறது, சந்தில் வச்சு பேசுகிறது, என்னை இழுக்கணும் அப்படின்லாம் நான் நினச்சேன், நான் யாராக இருந்தாலும் சும்மா விட மாட்டேன் நான். ஏன்னா என்னுடைய கஷ்டத்தில் நான் போயிட்டுருக்கிறேன், என்னுடைய கஷ்டத்தில் நான் போயிருக்கிறேன். எனக்கு வந்து மக்கள் கொட்டி கொடுத்து நான் அந்த இடத்துல வாழ கிடையாது. என்னெல்லாம் வந்து கேள்வி கேட்குற அதிகாரம் யாருக்குமே கிடையாது. அதனால் வந்து அவங்கவுங்க வேலையை மட்டும் பாருங்கள். எனக்கு நிறைய ஐடி இந்த வேறு வேறு தப்பான கமெண்ட்ஸ்லாம் வருது. நானும் இப்படி தான் நினைக்க தோணுது. சரி, ஓகே, நமக்கு யாரை பற்றி நமக்கு வேண்டாம். இந்த வீடியோவுடைய முடிவு இதுவே கடைசியாக இருக்கட்டும் தான் அந்த வீடியோ பதிவிட்டுருக்கிறேன். அப்புறம் என்னை பற்றி பேசினாக்கா நான் வேறு மாதிரி வீடியோ தான் நான் கொடுக்குவேன் நான். ஏன்னா என்னுடைய வழியில் நான் கரெக்டாக போயிருக்கேன், எனக்கு யாரை பற்றி வேண்டாம், நான் போயிட்டுருக்கேன். அதனால தான் செல்ல பிள்ளைங்களா. அதுக்கப்புறம் சொல்ல வேண்டிய விஷயங்கள் சொல்ல வந்துடுறேன். கருமாரி அம்மாவுக்கு வந்து நல்லபடியாக மகா கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிடுச்சு. 48 நாள் மண்டல பூஜை நடந்துட்டு இருக்குது. என் தாயினுடைய 48 நாள் மண்டல பூஜை நடந்து முடிக்கிறதுக்குள்ளே அதர்மத்தை எல்லாம் அழித்து உட்கார வைக்கும் அந்த கருமாரி தாய். உண்மைகள் நிலைக்கும், நிலைச்சு நிற்கும். நான் உண்மையாக இருக்கேன்னு என் தாய்க்கு தெரியும், மனசாட்சிக்கு தெரியும், என் காட்டாகர அம்மனுடைய கருவறைக்கு தெரியும். அதனால் மற்றவர்களை பற்றி எனக்கு கவலை இல்லை. பேட் கமெண்ட் போடுறவங்களுக்கு என்னைக்கு நான் சொல்கிறேன், அன்றைக்கி உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கலாம், நம்ம இப்படி அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு லைக் பண்ணி உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறாங்க பார்த்தியா, முதல்ல அவங்களையும் சொல்லணும். உங்களுக்கு லைக் பண்ணி ரிப்ளை கொடுக்குறாங்க பார்த்தியா, உங்களை திருப்பி கேள்வி கேட்டாக்கா அவங்க எல்லாம் உங்களெல்லாம் ஏன்னா கேள்வி கேட்க மாட்டாங்க. எப்போ வந்து என்கிட்டேருந்து என்ன வரும், எப்போ இந்த அம்மாவை இது பண்ணலான்னு நினைக்கிற கூட்டங்களில் இதுவும் ஒன்று. அதனால் இன்றைக்கி தெளிவுறப்படுத்துகிறேன். எனக்கு எந்த ஆன்மீகமாக இருக்கட்டும், எனக்கு யாரை பற்றி எனக்கு எந்த பேச்சுகள் வேண்டாம், எனக்கு அதை பற்றின யோசனைகள் வேண்டாம். என் தாய்க்கு வந்து நான் உருவாக்கிட்டு என்னுடைய வழியில் நான் போயிட்டுருக்கிறேன் செல்ல பிள்ளைங்களா. அதனால தான் எனக்கு என்ன இது மாதிரிலாம் ஏன் என்ன இப்படி பண்ணுறாங்க இந்த ஜனங்க எல்லாம் அப்படின்னு சொல்லி தான். எவ்வளோ பங்கர புத்தி, எத்தனை பேர் ஒரு பொம்பளை ஒரு பொட்டச்சியை எதிர்க்க எத்தனை மீடியாங்க, எத்தனை சேனலு, எத்தனை கமெண்ட்ஸு. உங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை? உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லை? நல்ல தாய் வயிற்றுல தானே நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லையா? என்ன அழிக்க இத்தனை மீடியாங்களா? என்னை பற்றி பேச இவ்வளோ பேரா? எனக்கு கமெண்ட் பண்ண இத்தனை பேரா? என்ன பேசுறதுக்காக குறிப்பிட்டு பேசுறதுக்காக ஒரு வீடியோவா? வெக்கமா இல்லை, அசிங்கமாக இல்லை? எதுக்கு நான் வந்து உங்களை பற்றி ஏதாவது பேசியிருக்கேன்? எந்த வீடியோலாம் நான் விட்டு கொடுத்துருக்கேன்? யாருன்னா பற்றி எதனா நான் சொல்கிறேன்னா? நான் என் வழி உண்டு வேலை உண்டு நான் போயிட்டுருக்கிறேன் இல்லையா? அதனால தான் எனக்கு வந்து யாரை பற்றி எனக்கு எதுவுமே கிடையாது. யாரை பற்றி எனக்கு தவறாக பேச வேண்டிய அவசியங்கள் எனக்கு கிடையாது. அதை தெளிவுறப்படுத்துறதுக்காக வந்த எனக்கு எந்த கோயிலை பற்றியும் எதை பற்றியும் எனக்கு வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். என் வழியில் நான் போயிட்டுருக்கிறேன். அது மட்டும்தான் விஷயம். அதுதான் சில பிள்ளைங்களா. ஏன்னா சும்மா நான் என்னவோ என் வேலை உண்டுன்னு போகிறேன், ஏன்னா சீண்டிகிட்டே இருக்காங்க, அதுதான் விஷயம். சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த என்னுடைய கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.